வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது இன்றைய பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, தூக்கத்திற்கு மஸ்டர்டு கொடுத்தா தூக்கம் வருமா அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு கேட்ட கேள்விக்கு, தூக்கத்துக்கு மஸ்டர்டு கொடுத்தா தூக்கம் வரும், ஆனால் ஏன் தூங்கலைன்றது ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? அதுக்கு தான் பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸை தவிர தூக்கத்துக்கு இதை சாப்பிடு, என்ன சொல்லுவாங்க, பயத்துக்கு மிம்ல சாப்பிடு, தண்ணி அடிக்கிறதை நிறுத்தணுமா வால்நட் சாப்பிடு, ஸ்மோக்கிங் நிறுத்தணுமா வால்நட் சாப்பிடு, கல்யாணமா ஸ்வீட் செஸ்னட் சாப்பிடு அப்படின்ற கிடையாது. தூக்கம் வரல, ஏன் வரல, பரண்டு பரண்டு படுகிறாரா கிளராந்தஸ், ஒரே எண்ணம் திரும்ப திரும்ப வந்து தூக்கம் வராமல் பண்ணுதா ஒயிட் செஸ்னட், ஏதோ ஒரு எண்ணம் வந்துன்னு போயினும் வந்துன்னு போயின்னு இருக்குது சார், டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, வார்த்தையை நல்லா கவனிச்சிங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்கா ஒயிட் செஸ்னட், ஏதோ உலகமே இருண்டு போன மாதிரி இருக்குது சார், ஒரு என்ன சொல்கிறேன் என்ன சொல்கிறேனே தெரில சார், அப்படியே இருக்குது உலகமே அப்படியே டக்குன்னு ஸ்தம்பித்து போன மாதிரி இருக்குன்னா மஸ்டர்ட். அது ஏதோ ஒரு death what ever any thing, ஒரு அதிர்ச்சி சம்பவத்து நடந்ததுலேருந்து அதிலிருந்து மீண்டு வராத அன்னிலேருந்து எனக்கு தூக்கம் வரலன்றாங்களா ஸ்டார் ஆஃப் பெத்லம். அந்த மாதிரி சொன்னால் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அதுக்காக நிறுத்துகிறேன் நான். ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, சரியான காரணமுடைய காரணம் மனிதர்களை என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அதற்கான மலர் தீர்வுகளை தேர்ந்தெடுத்து தூக்கத்துக்கு கொடுக்கலாம், நல்லா தூக்கம் வரும். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இதுதான், வேறு எதுக்கோ தூக்கத்துக்கு அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுன்னு இருக்கிறத விட இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.